ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Kalki two thousand eight hundred ninety eight A D இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிரபாஸோட ஆக்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சீன்லாம் படம் நமக்கு ஆரம்பிக்கும் போது என்ன அப்படின்னா ஓரளவுக்கு லேக் ஆகிற மாதிரி இருக்கு. எனக்குலாம் தூக்கமே வந்துருச்சு. ஒரு ஃபைட் சீனுக்கு அரை மணி நேரம் லென்த்தாக அழுத்த மாதிரி எடுத்துகிட்டே இருப்பாங்க, ஸ்லோ மோஷனில் போயிட்டு இருக்கும். ஸோ நமக்கே அது காண்டாகும். அண்ட் மோ ஓவர் எப்படின்னா செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் படம் உண்மையிலே ரொம்ப ஸ்பீடாக போகும், சூப்பராகவும் இருக்கும். அதுவும் அஸ்வத்தாமா. ஸோ நிறைய பேர் மகாபாரதம் பார்த்துருப்பீங்க. ஸோ மகாபாரதம் நான் பெருசாக கேள்விப்பட்டிருக்காங்க, அங்கே சின்ன சின்ன இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் தவிர ஃபுல்லாக பார்த்ததில்ல. ஸோ அந்த கிராஃபிக்ஸ்லாம் உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் கமல்ஹாசன் சாரோட ஆக்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்காக இருக்கட்டும் எண்டிங்காக இருக்கட்டும் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டு மூணு சீனுமே வேற லெவலில் இருக்குது அவர் ஆக்டிங்கும். ஸோ லாஸ்ட்டில் ஃபைனலாகவும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா அஸ்வத்தாமா வந்ததுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி இருக்குது. ஓகே, டக்கு டக்கு டக்குன்னு போகிற மாதிரி இருக்குது. அண்ட் தீபிகா படுகோனை காட்டும் போதும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பீடாக போகிற மாதிரி தான் இருக்குது. பட் பிரபாஸை காட்டும் போது மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருக்குது. ஆனால் அவரோட கடைசி அந்த ஃபைனலில் ஒரு ஃபைட் நடக்கும். ஸோ அது உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருந்து சொல்லி ஆகணும். அண்டு முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்தா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் வந்து ஃபோன்லேயே டவுன்லோட் போட்டு பார்க்குறாங்க. ஸோ அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. என்ன இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். படம் உண்மையிலே ஒர்த்து தான். ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருக்கும், தூக்கம் வர மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் கடந்து போயிட்டீங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃப்ல அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் மேலே கூஸ் பம்ப்ஸ் தான் இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா இது நிறைய படத்தில் எனக்கு என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு படம் நான் பார்த்துருக்கேன். அந்த மேன் மேக்ஸு, அதுக்கப்புறம் அலிட்டா த பேட்டில் ஏஞ்சல்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மேலே காலனின்னு இருக்கும். ஸோ கீழே இருந்து மேலே போகணும்னு நினைப்பாங்க. ஸோ அதே மாதிரி மேலே ஒரு உலகம் இருக்குது, உலகம்லாம் அழிஞ்சு போன மாதிரியும் கீழே இருந்து நம்ம மேலே போகணும், அங்கே போனால் எல்லாமே நமக்கு இருக்குது, தண்ணி வாட்டர் ரிசோர்ஸ் எல்லாமே இருக்குது, போகிற மாதிரி இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டான கதை. ஸோ இது எனக்கு பார்க்கும்போது அந்த படத்துல இருந்து எடுத்து இந்த படம் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம தமிழ் சினிமாவுக்கு, தமிழ் சினிமா சொல்ல முடியாது, இப்போ நம்ம பார்க்குற படத்துக்கு இது கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக மறக்காம இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எஸ்ஆர்கே மேன் ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.